Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊதியூர் மலை முருகனோட சிறப்புகள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஊதியூர் மலை வந்து எப்படி வந்தது அப்படின்னு நான் ஷார்ட்டாக சொல்லிவிட்டு என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ராம லக்ஷ்மணன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து அனுமன் வந்து சஞ்சீவனி மலையை வந்து எடுத்துகிட்டு வந்தபோது, அதாவது ராம லக்ஷ்மணுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அனுமன் வந்து சஞ்சீவனி மலையை வந்து எடுத்துகிட்டு வந்தார். அப்படி எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த சஞ்சீவனி மலையோட ஒரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாட்டில் வந்து விழுந்துருச்சு. அப்படி விழுந்த அந்த ஒரு பகுதி மலையை தான் நம்ம ஊதியூர் மலை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம். இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பதினெட்டு சித்தர்களில் வந்து ஒருத்தராக ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய கொங்கண சித்தர் அப்படிங்கிற சித்தர் தான் இந்த ஊதியூர் மலையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா தவம் செஞ்சுருக்காரு. ஸோ ஒரு ஆண்டுகள் ரெண்டு ஆண்டுகள் இல்லை, எட்நூறு ஆண்டுகள் வந்து ஒரு சித்தர் கொங்கண சித்தர் வந்து இந்த கோயிலில் தவம் செஞ்சுருக்காரு. இதுவே இந்த கோயிலோட ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம். அதுக்கப்புறமா ஊதியூர் மலையில் இருக்க முருகப்பெருமானை வந்து எந்த பெயர் சொல்லி கூப்பிடுறோம் அப்படின்னா உத்தண்டவர் அப்படிங்கிற பெயரில் தான் இங்கே இருக்க முருகப்பெருமானை வந்து நம்ம அழைக்கிறோம். இந்த முருகப்பெருமானை பிரதிஷ்டை பண்ணது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொங்கண சித்தர் தான் இந்த முருகப்பெருமானை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொங்கரோடு கொங்கண சித்தர் வந்து தவம் புரிஞ்ச குகையும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தவம் பண்ணும்போது அவர் யூஸ் பண்ண லிங்கமும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அவர் வழிபட்ட லிங்கமும் பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த குகைக்கு உள்ளே வந்து போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வழியும், வெளியே வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு வழி வந்து வச்சுருப்பாங்க. வெளியே வரணும் அப்படின்னா படுத்துட்டு தவழ்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா வர முடியும். இந்த குகையிலேருந்து பார்த்திங்கன்னா பழனி அமராவதி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய அப்பரமேஸ்வரர் அப்படிங்கிற கோயிலுக்கு போகக்கூடிய சுரங்கப்பாதை வந்து இருக்குது. கொங்கணர் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வந்து பதுக்கி வச்சுருந்தாரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்களுடைய தேடுதலாக இருந்துச்சு. ஸோ மக்களோட தொல்லை தாங்க முடியாமல் பார்த்திங்கன்னா இந்த சுரங்கப்பாதை வந்து அழிக்கப்பட்டுட்டு, சரிங்களா. ஸோ வந்து தங்கம் பதுக்கி வச்சுருக்காரு அப்படிங்கிற அந்த செய்தி கேட்ட உடனே மக்கள் சும்மா இருப்பாங்களா? இல்லை, அந்த தங்கத்தை வந்து எப்படியோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடுறாங்க. ஸோ அந்த த தொல்லை தாங்க முடியாமல் அந்த பாதையை வந்து பார்த்திங்கன்னா அழிச்சிட்றாங்க. அப்படிப்பட்ட கொங்கணவர் வந்து உருவாக்கிய உத்தண்டர் வேலாயுத சுவாமி சிலையை வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தால் தான் வந்து அவர் செஞ்சிருப்பார் அப்படின்னு நினச்சிட்டு ப நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய திருப்பாதங்களை வந்து பார்த்திங்கன்னா பின்னப்படுத்தியிருக்காங்க. அந்த சிலை ஃபுல்லாமே தங்கத்தால் தான் அவர் செஞ்சிருப்பார் அப்படின்னு நினச்சிட்டு தங்கத்து மேலே ஆசைப்பட்டாங்க. முருகப்பெருமானுடைய திருப்பாதங்களை வந்து பார்த்திங்கன்னா பின்னப்படுத்துகிறாங்க. அப்படி பின்னப்படுத்துகிற போது அது தங்கம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா அந்த முருகப்பெருமான சிலையை வந்து காட்டுக்குள்ளே வந்து வீசிடுறாங்க. அப்படி வீசும்போது பார்த்திங்கன்னா அந்த முருகன் சிலை முருகன் சிலையும் பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா பின்னமாயுது, அதாவது இருந்த இடம் தெரியாமல் வந்து அழிந்து போகுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரே வந்து பார்த்திங்கன்னா அழி அழியக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. அப்போ வந்து சித்தரோட சீடர்களோட அறிவுரையால் பார்த்திங்கன்னா அந்த சிலையை வந்து மறுபடியும் காட்டுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த பாதம் வந்து பின்னமடைஞ்சு பார்த்திங்களா, அந்த பாதத்தை வந்து மறைக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்ணால் வந்து புதைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையில் வந்து சித்தர் வந்து உபயோகித்த வந்து மண் குழல்களும் அதை சுற்றியுள்ள இடங்களும் வந்து பார்த்திங்கன்னா பாழடைந்து போகின்றது. அதனால் பார்த்திங்கன்னா சித்தர் வந்து உலா வந்த இந்த இடங்களை வந்து இப்போ வந்து வனத்துறைகள் வந்து பாதுகாத்துட்டு வராங்க.
அது போக பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு வந்து என்ன அப்படின்னா, இந்த கொங்கு மண்டல சதகம் அப்படிங்கிற நூலில் தான் இந்த மலையோட பெருமைகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த கொங்கு மண்டல சதகம் அப்படிங்கிற நூலை படிச்சிங்கன்னா இந்த ஊதியூர் மலையோட சிறப்பு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டிலேயே பார்த்திங்கன்னா தோன்றிய சித்தர்களில் வந்து முதன்மையான மிகவும் சிறப்பு வாய்ந்த சித்தர் யாருன்னா அகத்தியர். அவரோட சீடர்கள் தான் பார்த்திங்கன்னா போகர், தேரையர் அந்த மாதிரி அவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, கொங்கணர் அவங்கெல்லாம். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பசி பட்டினால வாடக்கூடிய மக்களோட குறைகள் வந்து பார்த்திங்கன்னா தங்களோட யோக ஆற்றல் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த யோக ஆற்றலை பயன்படுத்தி அவங்களோட பசி பட்டினியை வந்து நிவர்த்தி பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் பார்த்திங்கன்னா அவங்க காங்கேய நாட்டு மக்களோட வறுமையை வந்து போக்குறதுக்காக மக்களை வந்து ஒன்று திரட்டி மூலிகைகள் கொண்ட இம்மலைக்கு வந்து தீயை வச்சு புகை வந்து மூட்டுறாங்க, மூட்டி ஊதுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து அங்கே எழுந்தருளி மக்களோட வறுமையை வந்து நீக்கி அவங்களோட வாழ் வந்து வளமையை வந்து உண்டாக்குனாரு. புகையை மூட்டி ஊதியதால தான் இந்த மலை வந்து ஊதி மலை அப்படின்னு சொல்லி கொங்கண சித்தர் வந்து தவம் செய்து நெருப்பு ஊதி பார்த்திங்கன்னா பொன் வந்து தயாரித்ததுனால இது பொன் ஊதி மலை அப்படின்னும், அனுமன் எடுத்து சென்ற சஞ்சீவன் மலையோட ஒரு பகுதி வந்து இது அப்படின்னு சொல்லி கருதப்படுறதுனால சஞ்சீவன் மலை அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்கள் வந்து இந்த மலையில் வந்து தல புராணங்கள் வந்து கூறுறாங்க. இந்த மலைக்கு அருகில் அருகில் வந்து பார்த்திங்கன்னா பொன்னுருக்கி குன்று வந்து ஒன்று இருக்குது. அந்த மலையில் தான் பொண்ணை வந்து ஊதி தங்கத்தை வந்து பெறுறாங்க. அதனாலேயும் இது பார்த்திங்கன்னா பொன்னூதி மாமலை அப்படிங்கிற பெயரும் இதுக்கு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொங்கண சித்தர் வந்து பொன் அதை செஞ்சு மக்களுக்கு வந்து தானமாக வந்து கொடுக்குறாரு. சுயநலமிக்க மக்களை கண்டு மனம் வருந்தி அவர் வந்து எழுதிய பொன்னுருக்கும் குறிப்போலை வந்து அவருடைய சீடர் தம்பிரான் சித்தரிடம் கொடுத்து இந்த வித்தையை வந்து பிரயோகிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சி வைக்குமாறு சொல்லி தவத்தில் வந்து ஆழ்ந்து போகிறாரு. கொங்கணரோட பிரதானமான சீடன் தம்பிரான் சித்தர் என்ன பண்ணுறாருன்னா தனது குருவோட கட்டளையை மீறி மறைச்சி வச்ச குறிப்போலை எடுத்து தங்கம் செஞ்சு முற்பட்டு அதில் தோல்வி உற்று போகிறாரு. திப்பு சுல்தான் அப்படிங்கிற முகலாய மன்னன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள வேலாயுத சுவாமி திருவுருவச் சிலையோட தலை, கை, கால் அதெல்லாம் வந்து வெட்டி எடுக்கிறாரு. இதனால் கோபமுற்ற சித்தர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திப்பு சுல்தானை வந்து நீ வந்து இந்த சிலையை வந்து எப்படி வெட்டினாயோ அதே மாதிரி நீயும் வெட்டப்பட்டு வந்து செத்துப்போவ அப்படி சொல்லிட்டு அவங்க வந்து சாபம் விடுறாங்க. எத்தனை முறை வந்து இந்த சிலையை நீ வெட்டினையோ அத்தனை மாதங்களில் நீ வந்து இறந்து போவ. இப்போ அவங்க வந்து மூணு தடவை வெட்டியிருந்தாங்க அப்படின்னா மூணு மாதம் நீ இறந்து போவ அப்படிங்கிற மாதிரி சாபம் வந்து கொடுக்குறாங்க. அது போலவே திப்பு சுல்தானும் இறந்து போகிறாரு. இந்த அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் அந்த வெட்டுப்பட்ட சிலை வந்து இருக்குது. முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா தண்டாயுதபாணி கோலத்தில் வந்து கிழக்கு முகமாக இந்த கோயிலை வந்து காட்சி தராரு. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ஊதியூர் மலையோட சிறப்பு. ஊதியூர் மலையோட சிறப்பு பெயர்களும் அதில் நடந்த சம்பவங்களும் இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வீடியோ எப்பயும் சொல்கிற மாதிரி பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த ஊதியூர் மலையை பற்றி சிறப்பை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோஸுமே நான் உங்கள் ப்ளேலிஸ்ட்டில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன், ஷார்ட்ஸ் உள்பட. ஸோ அதையும் பார்த்து நீங்கள் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி நாலு பேருக்கு வந்து முருகப்பெருமானுடைய பெருமை எடுத்து சொல்லுங்கள். இந்த வீடியோவில் வந்து ஊதியூர் மலையில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங் டாபிக் சொல்லியிருக்கேன், இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து ஷேர் பண்ணி எல்லாருமே வந்துட்டு முருகப்பெருமான் பற்றி தெரிஞ்சுட்டு பிரார்த்தனை பண்ணி எல்லாரும் வேண்டுதல் நிறைவேறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Bye bye, thank you all my subscribers and viewers.